மக்கள் திலகம் எம்ஜிஆர் முதல்வராக பதவியேற்ற பின்பு வடபழனி வழியாக செல்லும் போதெல்லாம் வழியில் இருக்கும் ஒரு சீவல் கடையில் இருக்கும் இளைஞன் எழுந்து நின்று வணங்குவான். எம்ஜிஆரும் பதிலுக்கு கையை அசைத்து விட்டு செல்வார். இப்படி பலமுறை வணங்கி நின்ற அந்த இளைஞன் யார் என்று ஒரு நாள் தன்னுடைய நண்பர் கணபதியிடம் எம்ஜிஆர் கேட்டார். அதற்கு அவர் தன்னுடைய மகன் ராஜராஜன் தான் என்று பதிலளிக்கிறார். இதை கேட்டவுடனே கோபமடைந்த எம்ஜிஆர் கணபதியிடம், கடை உனக்குதான் வைத்துக் கொடுத்தேன், படிக்கிற பிள்ளையை வியாபாரத்தில் ஈடுபடுத்த அல்ல, இனி அவனை ஒழுங்காக பள்ளிக்கு அனுப்பு என உத்தரவிடுகிறார். எம்ஜிஆர் பேச்சுக்கு மறுபேச்சு சொல்லாத கணபதி மறுநாளிலிருந்து தன் மகனை பள்ளிக்கு அனுப்புகிறார். அந்த இளைஞன் நன்றாக படித்து புரட்சி தலைவர் மறைவிற்கு பிறகு அப்போதைய முதல்வர் ஜெயலலிதாவால் சென்னை KK நகர் பிள்ளையார் கோவிலில் அரசு வேலையில் அமர்ந்தார். தனக்கு ஒரு நாள் சாப்பாட்டை பகிர்ந்துண்ணச் செய்த கணபதியின் குடும்பத்தில் ஊடுருவி சென்று அவர்களை வாழ்வில் உயர வைத்த வள்ளல் எம்ஜிஆர் என்பது மறுக்க முடியாத உண்மை.